சின்னத்திரை நகைச்சுவை நடிகர் தன்னுடன் பழகி பாலியல் ரீதியாக பயன்படுத்திக் கொண்டு ஏமாற்றி விட்டதாக சென்னை காவல் ஆணையரகத்தில் திருநங்கை ஒருவர் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை வழங்க செய்தியாளர் கதிரவன் இணைப்பில் உள்ளார். வணக்கம் கதிரவன், இதுகுறித்து விவரங்களை பகிரலாம்.
சின்னத்திரை நடிகர் நாஞ்சில் விஜயன் மீது துணை நடிகராக இருக்கக்கூடிய திருநங்கை ஒருவர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். தன்னுடன் ஐந்து வருடங்களாக காதலிப்பதாக கூறி குடுத்தனம் நடத்தினதாகவும், தற்போது பாலியல் ரீதியாக தன்னை பயன்படுத்தி கொண்டு தன்னை ஏமாற்றி விட்டதாகவும், கடந்த ஆறு மாதமாக தனது எண்ணை பிளாக் செய்துவிட்டு தன்னுடன் பேச மறுப்பதாகவும், தன்னுடன் சேர்த்து வைக்குமாறும் ஒரு புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். திருமணத்துக்கு முன்பாகவே தன்னுடன் பழகியதாகவும், தற்போது திருமணம் வேறொரு பெண்ணோட திருமணம் ஆன பிறகு தன்னுடன் பேச மறுப்பதாகவும் அவர் புகார் அளித்திருக்கிறார். வில்லிவாக்கம் பகுதியை சேர்ந்த வைசிலிசா என்ற திருநங்கை தான் இந்த புகாரை அளித்திருக்கிறார். இவர் மொட்டை சிவா, கெட்ட சிவா, ரிஷி உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்கள்ல நடித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சின்னத்திரை தொடர்களிலும் நடித்து வருகிறார். இவருடன் சின்னத்திரை நடிகராக கூடிய நாஞ்சில் விஜயன் என்பவர் கடந்த ஐந்து வருடங்களாக காதலித்து என்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்றும் எனக்கு நம்பிக்கை கொடுத்து அவர் நினைக்கும் போதெல்லாம் தன்னுடன் பாலியல் ரீதியாக தன்னை பயன்படுத்தி வந்ததாகவும், பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வந்ததாகவும், ஆனால் தற்போது என்னை ஏமாற்று நோக்கத்துடன் என்னை திருமணம் செய்ய முடியாது என்று கூறி வருவதாகவும், இதனால் மிகவும் மனதளவிலும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும், என்னை ஏமாற்றிய நாஞ்சில் விஜயன் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் புகார் ஒன்று அளித்திருக்கிறார். இது தொடர்பாக நாஞ்சில் விஜயனை கேட்டபோது தான் நட்பு ரீதியாக பழகியதாகவும் இந்த புகார் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். தற்போது காவல் ஆணையர் அலுவலகத்தில் தொடர்பான புகார் அளிக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தகவல் வந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.